நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ராமச்சந்திரன் இருக்கார்ல, அவரை வந்து கண்மணி வந்து கடத்தி குடோனில் வந்து அடைச்சி வச்சிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். கடைசி நேரத்தில் நம்ம மாறன் அதுக்கடுத்து அறிவு ரெண்டு பேருமே சேர்ந்து சண்டை போட்டு அவரை வந்து காப்பாற்றி மண்டபத்துக்கு கூட்டு வர மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம கண்மணி வந்து பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பேசாமல் வந்து எங்கள் மாமாவை கடத்தினா தான் சரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து டிரைவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. மேடம் கொஞ்சம் யோசிங்க, அவர் கடத்தினா எதுவும் பெரிய பிரச்சனை ஆகிருப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பிரச்சனை ஆனால் ஆகுது, எனக்கு வந்து இந்த கல்யாணம் நிற்கணும், அதுக்காக நான் என்னன்னாலும் பண்ணுவேன், தயவுசெய்து வந்து நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லுங்கள் மேடம் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க சொல்கிறாங்க, எப்படியாவது அவருக்கு ஃபோன் போட்டு குடோனுக்கு வர வச்சுருங்க, அந்த குடோனில் வந்து அவர் அடியாட்களை வச்சு அந்த இடத்துலையே மயக்கம் போட வச்சு கெட்டி போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி மேடம், அதுக்கு ஆள் இருக்குது, அதுக்கு ஏற்பாடு பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு அந்த டிரைவர் இருக்கார்ல, அவர் வந்து 4-5 ரவுடி பசங்களுக்கு கால் பண்ணி பிளான் எல்லாம் சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த ரவுடிகளும் சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம வீரா அவங்க அண்ணனா வந்து தூரத்து சொந்தமாக வந்து அறிவு வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிற மாதிரி காட்டுறாங்க. அவர் வந்து உள்ளே வராரு. வந்த உடனேயுமே அவர் வந்து அங்கே அந்த இடத்துல பிருந்தாவுக்கு வந்து கிஃப்டெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ராமச்சந்திரன் பார்த்துக்கிட்டா அவர் மட்டும் விறுவிறுன்னு அந்த இடத்துல வந்து வேகமாக போகிறாங்க. அதை பார்த்துட்டு வள்ளி வந்து கேட்குறாங்க, அண்ணா எங்கனே போகிற, இங்கே வந்து கல்யாணம் நடந்துக்கிட்டு இருக்கு, நீ எங்கே அவசரமாக போய்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும், இல்லை நான் அந்த குடோன் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணா எதுக்குண்ணே குடோனு அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இரு வள்ளி நான் வந்துடுறேன், போனோடனே வந்துடுறேன், நீ எல்லா வேலையுமே பார்த்துக்கிட்டு மீதி வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. அவரும் அந்த இடத்துலேருந்து கிளம்பி குடோனுக்கு போகிறாரு. பார்த்தா குடோன் வந்து திறந்து கிடக்கு. அதை பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுறாரு. என்னடா குடோன் வந்து திறந்து கிடக்கு, யார் செக்யூரிட்டியை காணோம், செக்யூரிட்டி செக்யூரிட்டின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து கத்துற மாதிரி தான் காட்டுறாங்க. செக்யூரிட்டி வந்து ஆளே காணோம், என்ன யாருமே இல்லை, குடோன் திறந்து கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் உள்ளே போகிறாரு. உள்ளே போய் பார்த்தா அங்கிட்டு இங்கிட்டு வந்து ரவுடி பசங்க ஓடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. டேய் யாராங்க, யாரா உள்ளே இருக்கீங்க, சொல்லுங்கடா, யாரா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ராமச்சந்திரன் வந்து கத்திக்கிட்டே இருக்காங்க. அவங்க வந்து கொஞ்ச நேரம் விளாட்டு காட்டிக்கிட்டே இருக்காங்க. யாருன்னு சொல்லாமல் அவருக்கு பின்னாடி பக்கமாக ஓடுறதும், அவருக்கு சைடு அணைக்கு ஓடுறதும், முன்னாடி பக்கம் ஓடுறதும் சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருக்காங்க. டேய் ஏன் குடோனுக்குள்ளே வந்துக்கிட்டு நீங்கள் என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து ராமச்சந்திரன் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பின்னாடி கூடி ஒரு ரவுடி வராங்க. வந்துட்டு அந்த மயக்க மருந்து கலந்த கர்ச்சீப்பு வந்து அவர் ஃபேஸில் வந்து அந்த இடத்துல வந்து வச்சிடுறாங்க. அவர் வந்து அந்த இடத்துலயே மயக்கி விழுந்துடுறாரு. டேய் தூக்குங்கடா அந்த பெருசை அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து அந்த இடத்துல தூக்கி கொண்டு போய் ஒரு சேர் இருக்குது, சேரில் வந்து கெட்டி போட்டு வாயும் கெட்டி போட்டுறாங்க. கெட்டி போட்டு கொஞ்சம் நேரத்தில் நின்றுக்கிட்டே இருக்காங்க. அப்போ பார்த்தா கண்மணி வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணோடனே சொல்லுங்கள் மேடம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நான் சொன்னதெல்லாம் செஞ்சிட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி கண்மணி வந்து கேட்குறாங்க. மேடம் நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, பெருசை தூக்கி கெட்டி போட்டாச்சு, அதுவும் மயக்கம் போட்டார், இனிமேல் வந்து எந்திரிக்கவே மாட்டார், நாளை காலையில் வரைக்கும் மயக்கத்தெல்லாம் இருக்க போகிறாரு, நீங்கள் ஒன்றும் கவலையே பட வேண்டாம், நீங்கள் நினச்சது நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, அவனை காணும்னு சொல்லிட்டு யாராவது அங்கே தேடி வந்தாலும் வருவாங்க, கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க, காலையில் வரைக்கும் வந்து அவரை வந்து வெளியிலேயே விடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி மேடம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிகளும் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா வீரா வந்து நம்ம மாறன் கிட்ட போய் சொல்கிறாங்க, டேய் அப்பா வந்து குடோனுக்கு போனார்ரா, அவர் வந்து போகிறத பார்த்தா ஏதோ பிரச்சனமாக தான் தெரிஞ்சுச்சு. அண்ணன்ட்ட கேட்டேன் என்ன ஏதுன்னு கேட்டால் அவர் சொல்லாமல் ஒரு வாட்டில் போயிட்டாரா, போய் உங்கள் அப்பா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வள்ளி வந்து நம்ம மாறன் கிட்ட சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. என்னத்த இப்போ சொல்லிக்கிட்டு இருக்க, போகிறப்பே சொல்ல மாட்டேன் என்கிட்ட, ஆல்ரெடி வந்து 1008 பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, அப்படி இருக்கும்போது அப்பா வந்து தனியாக விடலாமா, ஏன் அத்தை இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து திட்டுறாங்க. டேய் நான் சொன்னேன்டா, அவர் தான்டா கேட்கல, அவர் நான் போனோடனே வந்துடுறேன்னு சொன்னார், சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன், இப்போ ரொம்ப நேரமாச்சு அளவே காணும்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வள்ளி வந்து சொல்கிறாங்க. சரி பதறாத, யாருக்கிட்டையுமே இந்த விஷயத்த சொல்லாத, நான் வந்து கிளம்பி போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற நேரத்தில் அந்த இடத்துல அறிவு வந்து வராரு. நானும் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே வண்டியில் போகிறாங்க. உடனே அறிவு வந்து நம்ம மாறன்கிட்ட வந்து கேட்குறாங்க, இப்போ எங்கே போகிற மாறா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே அவர் வந்து சொல்கிறாரு, குடவுனில் வந்து ஏதோ பிரச்சனை நினைக்கிறேன், அப்பா அங்கே போனார், ரொம்ப நேரமாக ஆளை காணோம், எனக்கு என்னமோ அங்கே பிரச்சனை தான் தோணுது, போய் என்ன ஏதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அவங்க அதிரடியாக அந்த இடத்துலேருந்து கிளம்பி குடோனுக்கு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. குடோனில் பார்த்தா அந்த இடத்துல ராமச்சந்திரன் வந்து கெட்டி போட்டு வச்சுருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா இவங்க வர்றதை பார்த்தோன்னே சுற்றி தீயை பொருத்தி வச்சுட்டாங்க. அந்த ரவுடி இருக்காங்களே அவங்க வந்து ராமச்சந்திரனை சுற்றி வந்து தீயெல்லாம் பொருத்தி வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து எல்லா ரவுடிகளுமே வந்து இங்கிட்டு வந்து நம்ம மாறன் அதுக்கடுத்து அந்த அறிவு இருக்காங்களே ரெண்டு பேர்த்தையுமே அட்டாக் பண்ணுற மாதிரி தான் காட்டுறாங்க. இவங்க எல்லாத்தையுமே சேர்ந்து ரெண்டு பேருமே சேர்ந்து எல்லாத்தையுமே அடித்து போட்டுறாங்க. அடித்து போட்டோடனே ரவுடிகள்லாம் தெரிச்சு ஓடிடுறாங்க. கடைசியில் போய் ராமச்சந்திரனை வந்து அந்த இடத்துல காப்பாற்றுறாங்க. அப்பா என்னப்பா என்னப்பா ஆச்சு என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு மயக்கத்துலேருந்து எழுப்பி கேட்காங்க. தெரியலடா, யாரோ ரவுடி பசங்கன்னு நினைக்கேன், இங்கே வந்தேன் பார்த்தா என்னை வந்து மயக்கம் போட வச்சு இப்படி கெட்டி வச்சிட்டாங்கடா, எனக்கு என்னமோ வந்து கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு தான் ஏதோ பிளான் பண்ணுறாங்கன்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ராமச்சந்திரன் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்பா இப்போதைக்கு வந்து இந்த கல்யாணத்தை வந்து நம்ம நடத்தி காட்டணும், உடனடியாக மண்டபத்துக்கு போவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து மாறன் அறிவு சேர்ந்து அவங்க ராமச்சந்திரனை காப்பாற்றி கூட்டு வர மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.